எனக்கு பாடுறவங்கள பார்த்தா பொறாமையாக இருக்கும் எனக்கு பேர் தான் ஞான சம்பந்தனை தவிர பாட்டெல்லாம் ஒன்றும் வராது அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அவர் அழகாக பாடுவார் அருமையாக பேசுவார் அதோடு மட்டுமல்லாமல் அந்த நாடாளுமன்றத்தில் அவங்க போது அவர்களுடைய அந்த ஆங்கில நடையும் சரி தமிழ் நடையும் சரி நம்மை ஈர்க்கும் அத்தகைய பெருமிகுந்த ஐயா அவர்கள் அடுத்து பேச இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பு பாராட்டை சொல்லி இந்த நிகழ்விற்கு வருகை இருந்திருக்கக்கூடிய மாநகர மேயர் அவர்களையும் அன்போடு வணங்கி கொஞ்ச நேரம் தான் பேசுவேன் ஒன்றும் கவலைப்படாங்க ஏன் அப்படின்னு கேட்டால் நான் ஒரு சின்ன கிராமத்துக்கு பேசப்போயிருந்தப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர் தலைவர்கிட்ட எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்டேன் அவர் ஓடி வந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு கண்கலங்கிட்டார் இப்படிலாம் கேட்கக்கூடாது இது உங்கள் ஊர் எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் பேசுங்க நாங்கள் போயிடுவோம் அப்படின்னாது எங்களுக்கு வேலை இருக்குல்ல அப்புறம் நான் என்ன வேலை இல்லாத நான் ஊர் ஊரா போய் பேசிக்கிட்டு இருக்கேன் அதனால் நேரத்தை கேட்டுக்கிட்டே எப்பவுமே சிறப்பாக இருக்கும் இந்த குறைந்த நேரத்தில் பேசுறது சிறப்பாக பேச முடியுமா தாராளமாக பேசலாம் ஏன்னா இந்த இருபத்தோரா நூற்றாண்டில் நம்முடைய மக்கள் குறுஞ்செய்தி தான் புரிஞ்செய்தினா கூட உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன் மெசேஜ் இப்போ ஓரளவுக்கு புரியுதுங்களா மெசேஜ்னா புரியும் குறுஞ்செய்தி தான் படிப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஒரே ஒரு பெரும்புலவர் யார்னு கேட்டால் திருவள்ளுவர் தான் அதனால தான் பத்து பாட்டு எட்டு தொகையும் பெரிய பெரிய பாடல்களாக இருக்க இவர் யாருமே செய்யாத ஒரு வேலையை ஏழே சொற்கள் கொண்ட குரலாக அமைத்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது திருக்குறளை எழுதினார் அப்படின்னா காரணம் என்னன்னா அன்னைக்கு படிக்கிறதுக்காக நம்மால் மெசேஜ் அப்படி தள்ளிட்டே போயிடுவாங்க அதுக்காக நீ எந்த நூற்றாண்டுக்கு போனாலும் அப்ப தமிழ் கூட வரும் என்று கண்டுபிடித்தவர் யார் என்றால் திருவள்ளுவர் தான் அதனால அந்த குறைவாக பேசுகிற போதும் கூட அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் மிக அருமையாக கூடியிருக்கக்கூடிய கூட்டத்தை பார்க்குறப்ப மகிழ்ச்சியா இருக்குது கலைஞர் அவர்களுடைய பெருமையை சொல்றதா இருந்தால் இப்போ நான் எல்லாம் மேடையில் பேசுகிறேன் அப்படின்னா பேசணுங்கிற ஆர்வம் வர்றதுக்கு யாராவது தூண்டுதலாக இருக்கணும் அதுக்கு யார் தூண்டுதலாக இருப்பாங்க அப்படின்னா அவருடைய எழுத்து அவருடைய பேச்சு அவருடைய கவிதை எல்லாம் கூட நிற்கும் இப்போ உதாரணமாக சின்ன பிள்ளையிலேயே நான் வந்து அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டிருந்தாலும் கூட திரைப்படங்களில் அவர் எழுதின வசனங்கள் இருக்குவாருங்க அதுதான் என்னாச்சு அப்படி ஈர்த்தது அப்போ சினிமாவில் யார் நடிக்க வந்தாலும் பராசக்தி வசனத்தையோ மனோகரா வசனத்தையோ பேசி சொன்னா தான் நினைவில் நிற்கும் அவங்களுக்கு அவங்க நடிகராக ஏற்றுடுவாங்க ஏன் எனக்கே தெரியுங்க அதனால தான் ரெண்டு மூணு சினிமாவில் நடிச்சிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா எல்லாரையும் சென்றடையக்கூடிய கூடிய அந்த ஊடகம் சினிமா அதுக்கு அவர் எழுதின வசனம் எளிய மக்களை ஈர்த்ததாக இருந்தது முதல்ல இப்போ நீங்கள் பராசக்தியும் இருக்கக்கூடிய மனோகரா படங்கள் தான் பார்த்துருப்பீங்க ராஜா ராணின்னு ஒரு படம் பார்த்தீங்களான்னு தெரியல பின்னாடி வந்த ராஜா ராணி இல்லை ஏன்னா இப்போ திருப்பி திருப்பி அதே பேரில் எடுத்து சில பேர் போய் பழைய படம் உட்காந்து அழுது ராணி அப்படியே பழைய ராஜா ராணி அந்த படத்தில் தான் என்எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எழுதின என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் பாடின சிரிப்பு அதனை சீர்தூக்கி பார்ப்பதே நமது பொறுப்புன்னு அந்த பாட்டு வரும் அந்த படத்துல மூணு நாடகத்துக்கு மேல வருங்க நம்முடைய சிவாலய சிவாஜி அவர்கள் வந்து அந்த மூணு நாடகத்திலையும் நடிப்பாரு அந்த மூணு நாடகத்துக்கும் வசனம் படம் முழுக்க வசனையாருங்க தான் கலைஞர் தான் தீட்டிய வாழும் தினவெடுத்த தோள்களிலே தூக்கிய ஈட்டி மற்றும் போதாது தீரர்களை நான் கொடுக்கும் அறிவாயுதம் உங்களுக்கு வர வேண்டும் கிரேக்கத்தின் கீர்த்தி போன முடியாததல்ல அதற்காக அங்கே மறைந்திருக்கும் கீழர்களை மறைக்க முயல்வது புண்ணுக்கு புருக துணரும் வேலையை போன்றது அதனால்தான் தோழர்களை சிந்திக்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சிறந்தாழ்த்தி அழைக்கிறேன் கலைஞருடைய வசனம் எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க இப்ப நான் இதே காலத்துல ஏழாவது படிச்சிருப்பேன்ல அந்த பாடத்தை என்னால் திருப்பி சொல்ல முடியுமா வராது என்ன பரிசு எழுத உடனே மறந்து போகும் சில பேர் கொஸ்டின் பேப்பரை பார்த்த உடனே கண்டுபிடிப்பா பார்த்துருக்கீங்களா ஆனால் போய் ரீவேல்யூஷன் படம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க இருக்கட்டும் அப்போ அந்த வசனம் நம்மளை என்ன செஞ்சது ஈர்த்தது தமிழ் இப்படி பேச முடியுமா இவ்வளவு எளிமையாக்க முடியுமா கொண்டு வர முடியுமா மலைக்கல்லன்னு ஒரு படம் அப்போவே தேசிய விருது பெற்ற படம் அந்த மலைக்கல்லனில் அதுக்கு வசனம் எழுதினவர் கலைஞர் அவர்கள் தான் வசனம் தான் எழுதுவாரா காதல் வசனம் எழுத மாட்டாரா அதாருமே எழுதுவாருங்க அதனுடைய கதாநாயகன் எம்ஜிஆர் அவர்கள் பானுமதி அவர்கள் சகலகலாவந்தியார் அம்மா அது ரெண்டு பேரும் காதலர்கள்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒன்று ஏன் வச்சுக்கோங்க வகுப்பில் உட்கார்ந்துருக்கப்போ நாங்கள் பாடம் செத்து கூட போகலாமான்னு நினைப்பாங்க சில பேர் அப்படி அப்படி பொறுமை இல்லாமல் உட்காந்துருக்கான் அதே சமயத்தில் ஜன்னலுக்கு வெளியில் ஒரு பையனும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருப்பாங்க அவனுக்கு ஒரு மணி நேரம் ஒரு நிமிஷமாக மாதிரி தெரியும் இவனுக்கு வகுப்பு இல்லை ஒரு நிமிஷம் ஒரு மணி நேரம் மாதிரி தெரியும் பாருங்க காலம் ஒரே காலம் தான் ஆனா எங்களுக்கு போதாத காலம் அவ்வளவுதான் இப்ப எதுக்கு சொல்றேன் அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் பேசுறப்ப காதலனும் காதலையும் பேசிக்கிட்டே இருப்பாங்க அந்த கதாநாயகன் உடனே பேசுவாரு நான் வரட்டுமா அப்படிம்பாரு இந்த வரட்டுமான்னு சொன்ன உடனே காதலினுடைய முகம் வாடி போகுங்க பானுமதியுடைய முகம் எங்கே அப்படின்னு கேட்பாங்க உன் அருகில் அப்படி பாரு வரட்டுமானா இவர் உடனே அமெரிக்காக்கு போடுறாரு நினைச்சிடப்படாது இது உங்களுக்கு புரியல நினைக்கிறீங்க இப்படி மௌனம் சாரிச்சு புரியுதா என்னன்னு வரட்டுமான்னு காதலன் கேட்டது ஊற விட்டு போறதுக்காக இல்லை உன் அருகில் ஒரு வார்த்தை போடுறாரு பார்த்தீங்களா அதுதான் அதனுடைய சிறப்பு அதை காட்டிலாம் புதுமைப்புத்தன் ஒரு படம் எல்லாம் திருப்பி பாருங்க இந்த புதுமிப்புத்தன்ல திருப்பி ஒரு புதுமிப்பு வந்துருச்சு நான் சொல்ற படம் பூரா வந்துருச்சு போட்டுருக்கேன் இளவரசி அந்த வைத்தியருடைய மகள் கதாநாயகி பி சே சரோஜானந்த அம்மா அவளுக்கு ஆபத்து வந்திருக்கோம் அந்த சேனாதிபதி வந்து ஒருத்த வந்து சொல்லுவான் சேனாதிபதி வேல்விழிக்கு ஆபத்து வேல்வெளிக்கு ஆபத்து அப்படிமா உடனே அந்த கத்தியை இ ஆர் சகாதேவன் அந்த நடிகர் அவர் வேல்வெளிக்கு ஆபத்துன்னு அவன் சொன்னோன்னு வேல்விழி என்றாலே ஆபத்து தானடா இதுவும் புரியல கண்ண கேள்விப்படுறீங்க காட்ட மாட்டாங்களா அப்புறம் நான் எப்படி மதுரைக்கு போவேன் நாலு கேள்வி எட்டாவது பயன் போன தானே எனக்கு தூக்கம் வரும் செய்ய நான் போன பிறகு வேணா எடுத்துங்க இல்ல எதுக்கு சொல்றேன் உங்களுக்கு எனக்கே இடையில ஒரு சுவர் இருந்தா பேச்சு வராது நாங்க போற இடங்கள்ல எப்படி இருக்கு தெரியுங்களா சாதாரண கிராமங்களுக்கு போவோம் யாருமே இல்லாத இடங்கள்ல பேச ஆரம்பிப்போம் பேச ஆரம்பிச்ச பிறகு இருந்தா எல்லாரையும் வர வைப்போம் நாங்க வர வைக்கல நம்ம தமிழ் வர ஏன் வச்சுருங்க நம்ம தமிழ் என்ன செய்யுது பாடுத்துருக்கக்கூடிய ஒரு ஆள் எந்திரிச்சு நல்லா இருக்கு உங்களுக்கு அந்த பேச்சு அப்படின்னு கேட்க வர்றாருன்னு சொன்னா பாருங்க அது மட்டும் இல்ல நான் இப்போ வசனம் சொன்னேன்னா சினிமாவுக்கு அவர் பாட்டே இருக்காருங்கிறது விஷயமும் ரொம்ப பேருக்கு தெரியாது பராசக்தி படத்தில் வரக்கூடிய பூ மாலை புழுதி மண் மேலேன்னு ஒரு பாட்டு வரும் அது சோக பாட்டுனால பல பேர் அதை பார்த்துருக்க மாட்டேங்க இப்போ பூரா சீரியல் பூரா சோகமாக தான் வருது ஆனாலும் பார்க்குறோம் ஒரு கணவன் வந்து மனைவியை டாக்டர்ட்ட கூட்டு போயிருக்கான் அவர் என்னான்னு கேட்டார் இந்த அம்மா விடாமல் டிவி பார்க்குதுன்னு அவர் சொன்னார் இது ஒன்றும் நோய் இல்லையே அப்படின்னார் இல்லை கரண்ட் போனாலும் லைட் எடுத்து பார்க்குது அடித்து பார்க்குது அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அப்படி பார்க்க வச்சுப்பிட்டோம் அதுக்காக சீரியல் பார்க்காம இருக்காதிங்க ஏன்னா நான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன் சிங்க அவரே சொல்லிட்டார் அப்படி நினைக்கப்படாது பார்க்க வேண்டியதை பார்த்துருக்கணும் இப்போ தான் சில பேருக்கு ஓ அவரு தானே இவர் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஏன்னா சில பேர் என்கிட்ட வந்து என்ன செய்வாங்கன்னா என்னை அறிமுகப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு வித்தியாசமாக பேசுவாங்க ஒரு தடவை நான் கும்பகோணம் கோயிலில் உட்காந்துருந்தேன் கோயிலுக்கு போயிட்டு சுற்றி வந்த பிறகு ஒரு பெரிய குடும்பத்தோடு வந்த கூட்டாக என்னை பார்த்தோன்னே ஓடி வந்து மகிழ்ந்து அந்த வீட்டு தலைவர் என்னை அறிமுகப்படுத்துகிறாரு அவங்க வீட்டு ஆளுகளுக்கு இவர் யார் தெரியுதா இவர் யார் தெரியுதா இவர் தான் பட்டிமன்றத்தில் நடுவராக நடிக்கிறவர் எப்படினாரு கடப்பாவி நடுவராக நான் சினிமாவில் நடிக்கிறேன்னு சொன்னால் கூட பரவாயில்ல நடுவராக நடி ஏன்னா அவர் சொல்ல வர்ற செய்தி எனக்கு புரியுது இப்போ நம்ம குழந்த மழையாக பேசினாலும் கருத்து நமக்கு புரியும் அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேட்போம் அதுபோல பாடல் எழுதுறது போதும் அந்த பாடலில் நான் சொன்ன மாதிரி பூமாளை புள்ளி மண்மேலுங்கிற மாதிரி அந்த பாட்டு சோக பாட்டாக இருந்தாலும் நமக்கு அப்படி நிற்கும் ஞாபகத்தில் இன்னும் சொல்லப்போனால் பூம்புகார் காவியத்தை அதாவது சிலப்பதிகாரத்தினுடைய அந்த சாரத்தை அப்படியே வாங்கி பூ புகார்னு படம் பண்ணியிருப்பாங்க அதில் வரக்கூடிய வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடங்கிற ஒரு பாட்டு கேபிஎஸ்னுடைய குரல் அந்த பாட்டு எழுதினவர் கலைஞர் தான் அதில் ஒரு ஆச்சரியமான செய்தி ஒன்று தெரியுமா அவங்களுக்கு அப்போ மாயவநாதன் ஒரு கவிஞர் இருந்தார் அவரு அதில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார் கோவலன் கொல்லப்பட்ட உடனே கண்ணகி கோவத்தோடு போய் ஜீன் கேட்க போகிறப்ப அன்று கொள்ளும் அரசின் ஆணை வென்று விட்டது இன்று கொல்லும் தெய்வம் இங்கே செத்து விட்டதுங்கிற மாதிரி எழுதியிருப்பார் போல இருக்கு அந்தம்மா பாட மாட்டேன்ட்டாங்க ஏன்னா அவங்க விபூதியெல்லாம் பூசி கடவுளை கும்பிடுறவங்க தெய்வம் இல்லாமல் போயிடுச்சு இறந்து போயிடுச்சு அப்படின்னு பாட மாட்டேன்ட்டாங்க படம் கலைஞருடைய படம் இதை ஃபோன் பண்ணி சொன்னாங்க அவர் கேட்டார் என்ன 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 சொல்கிறாங்க இல்லை அந்த வரியில் இன்று கொள்ளும் தெய்வம் இங்கே செத்து விட்டதுன்னா நான் பாடம் பாட்டிக்கிறேங்க அப்படியா சரி அடுத்த நிமிஷங்க இன்று கொல்லும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படின்னு கூட சொன்னாரு ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த மாதிரி சரிட்டாங்க இப்போ இது எதுக்கு தெரியுங்களா நம்ம வாழ்நாளெல்லாம் யோசிச்சாதான் ஒரு நொடியில ஒரு செய்தியை சொல்ல வரும் கொதிச்சுக்கிட்டே இருக்கணும் என்ன போட்டாலும் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கணும் இந்த தமிழ் தான் எங்களெல்லாம் இருந்தது அதோடு இல்லைங்க இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சென்னையில் நான் முத முதல்ல பேச வந்தது எங்கன்னு கேட்டிங்கன்னா மனவ மணவழகர் மன்றம்னு இங்கே சென்னையில் பேச வந்தேன் கோகுல அரங்கம்னு பேர் பாரிஸ் கேர்ணில் இருக்கு யார் இந்த மூணையும் மூணு பேர் தான் பேச்சாளர்கள் கலைஞர் அவர்கள் அதே போல் நன்னன் அவர்கள் இந்த பொதிகை தொலைக்காட்சியிலாம் தமிழ் நடத்துவார் அடுத்த ஒரு மூணால் முன்னாள் நான் தான் முத சென்னையில் பேசுகிறேன் அதுவும் கலைஞர் தமிழ் தலைமையில் பேசுகிறேன் என்ன ஆச்சரியம் தெரியுங்களா வாழ்நாளெல்லாம் யாரை பார்க்கணும் யாரை பேச்சு கேட்கணும்னு நான் நினச்சனோம் அவரோட உட்கார்ந்து பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது நான் படித்த தமிழார் என்னை முதல்ல பேச சொன்னாங்க நான் இலக்கியமும் நகைச்சுவையும் பேசுனேன் சொல்லும் பொருளும்னு சொல்லும் செயலும்னு கலைஞர் அவர்கள் பேசினாங்க இப்போ நான் முதல்ல பேச ஆரம்பிச்சப்ப முதல்ல வர வேண்டிய கூட்டம் கலைஞர் பேசுகிறப்ப ஒரு எட்டு கூட்டம் வரல நான் தான் பேச ஆரம்பித்தேன் அரங்காத்தில் ஒரு நாற்பது ஐம்பது பேர் தான் அந்த பாக்ஸை வெளியே வச்சுருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வந்து அரங்கம் நிறைஞ்சு மேலே ஏறி அப்படியே கூட்டம் பயங்கரமாக இருக்குது நான் பேசிக்கிட்டே இருக்கேன் நான் பேச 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 கீழே கைதட்டும் சிரிப்பையும் பார்த்துட்டு என்ன வெகு நாள் கழித்து நான் ஒரு அற்புதமான காட்சியை பார்த்தேன் சிபி சேர்ந்த ஒருவர் நம்முடைய கட்சியிலே பேசுகிற போது கைதட்டும் நகைச்சுவையும் சிரிப்புமாக அரங்கம் அதிரும் அதை நான் மீண்டும் பார்த்தேன் இந்த ஞான சம்பந்தன் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர் என்று தெரியாது இவரெல்லாம் நம் இயக்கத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்லிட்டு நான் தமிழ் இயக்கத்தில் என்று சொன்னேன் அப்படின்னாரு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை இன்று முதல் தமிழ் இயக்கத்தின் சிற்றரசி என்று இவருக்கு நான் பட்டம் வழங்குகிறேன் சொன்னார் சொன்னா அந்த பட்டத்தை கையால் பெற்றவன் நான் தான் அதனால நான் அவரை பற்றி பேசணும்னு அந்த வார்த்தை கேட்டவனே ஓடி வந்துருவேன் அதோடு மட்டும் இல்லை பல மேடைகள்ல நான் பேசுகிறப்ப அவர் இருந்து ரசிச்சிருக்கிறார் அதுதான் பெரிய சிறப்பு நம்முடைய கவிப்பேரஸ் வைதமுத்தவர்களுடைய கவிதை நூல் வெளியீட்டு விழாவில் அவர் தலைமையே இருக்கிறப்ப நான் பேச வந்த உடனே எவ்வளவு நேரம் பேசணும்னு கேட்குறாங்க அவர் சொன்னார் இப்போ அன்புக்குரிய சகோதரர் திருச்சி சிவா அவர்கள் சொன்னாங்க பாருங்க அதுபோல் கலைஞர் சொன்னாருங்க அவர் விரும்புகிற வரைக்கும் பேசட்டும் அப்படின்னார் என்னையே சொன்னாருங்க அவரிடத்துல பேச்சு கேட்ட நானு அவர் பேசி கேட்கற ஒரு வாய்ப்பை நான் பெற்றுக்கே எப்படி பாருங்க அப்ப தமிழை கற்க வேண்டிய இடம் எது தமிழை தர வேண்டிய இடம் எது எப்படி பேசணும் எப்படி கேட்கணும் அதோட ரொம்ப நகைச்சுவையாக அவர் அந்த சொல்ற அந்த கேளிகள் நல்லா இருக்கும் அன்னைக்கு நான் பேசுறப்ப எங்கள் ஊரை பற்றி சொன்னேன் சோழவன் தான் வைகி ஆறு தென்கரை ரு மகாலிங்கத்தினோட ஊர் வடகரை எங்க ஊர் அதாவது வைகைக்கு தெற்கே தென்கரை வடக்கே வடகரை அப்படின்னு நான் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தேன் அன்னைக்கு குங்குமம் பத்திரிகையில் அதில் வந்திருக்கு கலைஞர் பேசுறப்ப சொல்றாரு இன்றைக்கு சம்பந்தம் எழுதிய கட்டுரையை படித்தேன் யாரும் சொல்லாத ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார் தெற்கே இருப்பது தெற்கு என்றும் வடக்கே இருப்பது வடக்கு என்றும் கண்டுபிடித்தவர் இவர்தான் அப்படின்ட்டு நான் அவரை கேள்வி செய்வதற்காக சொல்லவில்லை இன்றைக்கு வந்த பத்திரிகையை கூட நான் படித்திருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக உள்ள சொல்லுகிறேன் ஆற்றல் பாருங்க எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்து தெரியுங்களா அறிஞர்கள் அதாவது மோதிர கையில் கொட்டுப்பட்டால் எவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அதாங்க மகிழ்ச்சி அதே போல் அவர் என்ன செய்தார் பலர் கேட்டால் அதை சொல்லவும் தெரியணும் அது ரொம்ப முக்கியம் ஒரு ரெண்டு செய்தியை மதுரை சொல்லி முடிச்சிடுறேன் எப்படி எப்படின்னா பள்ளிகளில் தமிழாசிரியர்கள் மட்டும் தலைமை ஆசிரியில் ஆக மாட்டாங்க அதாவது சயின்ஸ் வாத்தியாராவார் இங்கிலீஷ் வாத்தியாராவது ஹிஸ்வாதியாராவது எல்லாம் ஆவாங்க தமிழ் வாத்தியார்கள் தலைமை ஆசிரியரில் ஆகவே மாட்டாங்க ஆக முடியாது சட்டம் இல்லை மதுரையில் ஒரு கூட்டம் டக்குது கலைஞரவர்கள் வந்திருக்காங்க முதல்வராக வந்திருக்காங்க எங்கள் அப்பா மதுரை மாவட்ட தமிழ் ஆசிரியர்களுடைய தலைவர் தலைவராக இருக்கார் வழக்கப்படி எல்லாரும் முதல்வர்கள் வந்துட்டு உடனே மனுக்கள் எழுதி வருவாங்கல்ல அப்போ இலக்குவனார் அவர்கள் எங்கள் தலைமை தாங்கிறார் தமிழாசிரியர் சார்பாக ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுகிறது அப்படின்ட்டு சொல்கிறாங்க தமிழ் தலைமை ஆசிரியர்களாக மாற்ற வேண்டும் அதற்கு முதல்வர்கள் ஒப்புதல் தர வேண்டும் இது நீங்கள் நம்புகிறீங்களோ இல்லையோ அவர் சொன்னாருங்க சரி ஏன் ஆக்கலைன்னு கேட்டார் அதுக்கு அவங்க சொன்னாங்க இல்லை அந்த தமிழாசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரியாது ஏதாவது ஒரு சர்க்குலர் வந்தால் படிக்க தெரியாது அதனால அவங்க தலைமை ஆசிரியர் ஆக்க முடியாது அப்போ அந்த மேடையிலே சொன்னாரே ஆங்கிலம் தெரியவில்லை என்பதற்காக தமிழாசிரியர்கள் தலைமை ஆசிரியர் ஆக முடியாதான் ஆங்கிலம் தெரியாத நான் தமிழ்நாட்டையே ஆளுகிற போது தமிழாசிரியர்கள் ஒரு பள்ளிக்கூடத்தை ஆளப்பட்டார்களா உடனே கேள்வி போட்டாருங்க இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகிற பல தமிழ் தமிழாசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் ரிட்டையர்ட் ஆகிறாங்கன்னா அது அவர் போட்ட ஒரு கையெழுத்தினால சொல் மட்டும் இல்லைங்க செயலும் முக்கியமானது இன்னும் அது இன்னும் ஒன்றா சொல்லி முடிச்சிடுறேன் அவ்வளோதான் இன்னும் என்ன என்ன அப்படின்னா அதுவும் எங்கள் வீட்டில் நடந்தால் சொன்னா தான் நல்லா இருக்கும் என்ன அப்படின்னா இந்த ஓய்வு பெற்றவர்களுக்கெல்லாம் அந்த பென்ஷன் வாங்குறதா இருந்தா எதுக்கு தெரியுமில்ல பென்ஷன் எப்படின்னா வாரியார் சாமி சொல்லுவார் வயதானவர்கிட்ட அந்த காலத்தை கேட்பாங்களாம் இப்போ உங்களுக்கு ஓய்வு பெற்ற உங்களை யார் காப்பாத்துறா உங்களுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் பெண்ணு காப்பாத்துறானா சன்னு காப்பாத்துறானான்னு கேட்டாங்களாம் அவர் சொன்னாரா ரெண்டு பேரும் காப்பாத்தலை பெண்ணுங்காப்பாத்துல சன்னு காப்பாத்துல பென்ஷன் தான் காப்பாத்து அப்படின்னு அவர் சொன்னாராம் இந்த பென்ஷன் வாங்க போறதா இருந்தா எங்க போன தெரியுங்களா ட்ரெசரி ஆபீஸ்க்கு போகணும் கிளை கருவூலம் பேர் அங்க போனோம் இப்ப எங்க ஊர் சோழ வந்தா இருந்து நிறக்கோட்டைக்கு போறதா இருந்தா காலையில் நாலரை மணிக்கு கிளம்பி அப்ப எங்க அப்பாவுக்கு பார்வை வேற கம்மியா இருந்தது அவரை கையில பிடிச்சுக்கிட்டு அங்க போய் உட்கார்ந்து அந்த ஒன்னாம் தேதி டோக்கன் வாங்கி எங்கேயும் போடாது ஏன்னா அந்த டோக்கன் கூப்பிடுற நேரத்தில் போகலன்னு வச்சுக்கோங்க அடுத்த மாதம் தான் கடை வாங்கினோம் அதனால் அங்கேயே உட்காந்துருந்து சாயங்காலம் மூணு மணிக்கு கூப்பிட்டாலும் போய் வாங்கிட்டு வரணும் இது நாங்கள் மாதம் மாதம் நெஞ்சுக்கிட்டு இருந்தேன் வேலை இப்போ தான் கிளைமாக்ஸ் வருது இப்போ கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துக்குங்க ஏன்னா முடிக்க போகிறேன் என்ன அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் எங்கள் அப்பாவால் போக முடியல போக முடியலன்னா வயசாகிடுச்சு இல்லையா உடம்பு இல்லை ஜூலை ஆகஸ்ட்டு வாங்கலை செப்டம்பர் மாதம் போனோம் டோக்கன்லாம் கொடுத்துட்டாங்க பணம் வரப்போதுன்னு நினச்சிட்டு உட்காந்துருந்தோம் அப்போ அந்த ட்ரெஸரி ஆஃபீஸர் கும்பிட்டு கேட்டார் ஜூலை ஆகஸ்ட்டு ரெண்டு மாதம் நீங்கள் பென்ஷன் வாங்கலையா ஆமாம்யா வாங்கலை நான் கூட நிற்கிறேன் அப்படின்னா நீங்கள் ஒன்று செய்யணும் ஜூலை ஆகஸ்ட்ல நீங்கள் உயிரோடு இருந்தீங்கிறதுக்கு உங்கள் ஊர் தாசில்தார்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கி தொடரணும் எங்கள் அப்பா சொன்னார் நான் சத்தியமாக உயிரோடு தான் இருந்தேன் ஜூலை ஆகஸ்டில் இருந்தேன் என் பையன்ட்ட கூட கேளுங்க அவனும் என் கூட தான் இருந்து உயிரை வாங்கினான் உயிரோடு தான் இருந்தேன் நீங்க சொல்லக்கூடாது தாசில்தார் சொல்லணும் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம் போனால் தாசில்தார் அன்னைக்கு தான் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு அவருக்கு அந்த ஊரையும் தெரியாது எங்கள் அப்பாவையும் தெரியாது அப்போ எப்படி அவர் ஆகஸ்டில் உயிரோடு இருந்தார்னு அவருக்கு தெரியும் இப்போ அவர்கிட்ட போய் இப்படி கேட்டுலாங்க எங்கள் அப்பா தான் கேட்குறாரு ஜூலைலேயும் ஆகஸ்ட்லையும் நான் உயிரோடு இருந்தேன்னு நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அவர் நினைச்சார் வயசானதுனால மூளை குழம்பு இருக்கும்னு நினைக்கிறேன் உயிரோடு இருக்கிற ஆளே வந்து நான் உயிரோடு இருந்ததுக்கு எனக்கு சர்டிஃபிகேட் கூட்டனு எப்படி அப்புறம் நான் என்னென்னு நான் விளக்கமாக சொன்னேன் அப்படியா சரி என்னமோ தெரில ரெண்டு மாதம் அவ்வளோதானே ரெண்டு மாதம் போட்டு உயிரோடு இருந்தார் என்று சான்றளிக்கிறேன் வாங்கிட்டு திருப்பி நல்ல கோட்டைக்கு போயிட்டோம் அங்கே போனோடனே அவர் சிரிக்கிறார் அதிகாரி ரெண்டு மாதம் சேர்த்து வாங்கிட்டீங்க ஜூலையில் இருந்தேன்னு ஒரு சர்டிஃபிகேட்டும் ஆகஸ்ட்ல உயிரோடு இருந்தேங்கிறதுக்கு ஒரு சர்டிபிகேட்டும் செத்தண்டா அப்படின்னு நான் நினைச்சேன் திருப்பி வந்தோம் திருப்பி வந்து திருப்பி வாங்கி போய் இந்த கஷ்டங்கள் எல்லாம் எப்போது நீங்கியதென்றால் என்றால் கலைஞரவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முதியோர்களுக்கான அந்த உதவி தொகையை வீட்டிலேயே சென்று வழங்குமாறு அவர் ஆணையிட்டார் அதுதான் பெரிய சிறப்பு எனக்கு அது ஒரு பெரிய பெரிய ம எல்லையில்லா மகிழ்ச்சி போல் நம்முடைய தமிழக அவர்கள் அவரும் அவரோடு நான் பழகி இருக்கிறேன் சென்ற ஆண்டு வள்ளலாருடைய இருநூறாவது ஆண்டு விழா நிகழ்வு அங்கே ராஜரத்னம் கலையரங்கில் நடந்தது அன்றைக்கு நான் பேச போயிருந்தேன் முதல்வர் அவர்கள் பேசினாங்க பேசிட்டு இறங்கி வர்றப்போ அந்த பக்கம் பாதை இருந்தது அவர் அங்கிட்டு போகாமல் இந்த பக்கம் கூடி தமிழருங்க சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தார் வந்த உடனே நான் அறிமுகப்படுத்திக்கிட்டேன் நான் ஞான சம்பந்தன் அப்படின் அவர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு உங்களையெல்லாம் பார்க்கத்தானே இந்த பக்கம் வந்தேன் சொல்லிட்டு எல்லா அமைச்சர்களும் நிற்கிறாங்க ஒரு வார்த்தை சொன்னாருங்க முதல்வர் அவர்கள் என்ன சொன்னார் இல்லைங்களா நான் இரவு உறங்குவதற்கு முன்னாடி நீங்கள் பேசின நகைச்சுவை பேச்சை கேட்பேன் நிம்மதியாக உறங்குவேன் எனக்கு கண்ண கலங்கி போச்சுங்க அப்படியே பல கோடி மக்களுடைய நிம்மதிக்கு காரணமாக இருக்கிறவருடைய நிம்மதிக்கு நான் காரணமாக இருக்கிறேன் என்றால் நமக்கு எத்தனை பெருமை கலைஞர் அவர்களோடு இருந்த அந்த உறவை சொன்னேன் முதல்வரவர்களோடு இருக்கின்ற அந்த பெருமையை சொன்னேன் அடுத்ததாக இன்றைக்கு நினைக்கின்ற நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரோடு ஒரு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் வழக்கப்படி கதாநாயகி அப்பா தான் அப்படி பார்த்தா நான் அவருக்கு மாமனாராகவே நடிச்சிருக்கேன் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சரி அப்போ தான் எனக்கு ஆறுதலாக இருக்குது ரெண்டு வார்த்தை பேசுங்க சென்மத்துக்கும் பார்த்தது இல்லைன்னு சொல்லக்கூடாது இது என்னன்னா எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா ஒரு மேடைக்கு போகிறதுக்கு முதல்ல ஒரு நூலாக இருந்தால் படித்து விட்டு போகணும் படத்தை பற்றி பேசணும்னா பார்த்துட்டு போகணும் ஒரு பேரறிஞரை முத்தமிழறிஞரை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் பேசலாம் அவர் தன்னுடைய நிறைவு காலம் வரையில் ராமானுஜருக்கு வசனம் எழுதுகிறாங்கிறப்ப இன்னைக்கு சிங்கப்பெண்ணே அந்த நாடகத்தினுடைய இயக்குனர் தான் ராமானுஜருக்கு இயக்குனர் நானும் அவரும் சேர்ந்தோம்னா இப்போ இருக்கிற நாடகத்தை பற்றி பேச மாட்டேங்க ராமானுஜரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன் காரணம் என்ன அப்படின்னா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒடுக்கப்பட்ட மக்களை ஆலயத்துக்குள் அழைத்துச் சென்ற பெருமை ராமானுஜருக்கு உண்டு என்றால் அவருடைய காவியத்தை கலைஞர் அவர்கள் எழுதி இந்த நூற்றாண்டுக்கு தந்திருக்கிறார் என்றால் காலத்துக்கு ஏற்ப ஊடகங்களில் எழுத்து ஊடகம் காட்சி ஊடகம் அதே போல ஒலி ஊடகம் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இன்டர்நெட் உலகம் எல்லாவற்றிலும் பயணம் செய்து காலம் இருக்கும் வரை புகழ் உலகம் இருக்கும் என்று சொல்லி அவரை வணங்கி வாழ்த்தி இந்த வாய்ப்ப தந்த மக்களை மீண்டும் வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க